நாம் வாழ்கிற இந்த காலகட்டத்தில் அரசியல் என்பது மிக மிக தரந்தாழ்ந்த ஒன்றாக மாறிவிட்டது. அரசியல் ஈடுபாடில் உடைய பலருடைய அந்த செயல்பாடுகளை மத்தியில் பார்க்கும் பொழுது நேர்மை, நியாயம், உண்மை ஆகியவை அவர்களுக்கு வெகு தூரமாக இருக்கிறத பார்க்க முடிகிறது. உண்மையற்ற செயல்பாடுகள், பொய்யான வார்த்தைகள், புரட்டுக்கள், தந்திரங்கள் இவைகளெல்லாம் கலந்து தான் இந்த அரசியல் செயல்பாடுகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்றைக்கு பல கிறிஸ்தவ கூட்டங்களில் அரசியல் பதவிகளில் இருக்கிறவங்கள ஒரு எம்எல்ஏ ஆகவோ, ஒரு எம்பி ஆகவோ, அமைச்சராகவோ, இல்லைன்னா முக்கியமான கட்சி தலைவராக இருக்கிறவர்களை அழைத்து வந்து அவர்களை பாராட்டோ பாராட்டென்று பாராட்டுவதும், போட்டோ போட்டு என்று போற்றுவதும், அவர்களை தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்று அடையாளம் காட்டுவதும் இன்றைக்கு ஒரு செயல்பாடாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அரசியல் தலைவர்களை நாம் வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணலாம், அவங்களுக்கு வந்து நம்ம வாழ்த்து சொல்லலாம், அவங்க நல்ல விதமாக வாழணும், நல்ல விதமாக செயல்படணும், நல்ல விதமாக மக்கள் சேவை செய்யணும் வாழ்த்துறது தவறு கிடையாது. அவருக்கு பிரார்த்தனை பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் அவர் ஒரு எம்எல்ஏயாக இருக்கிறாரு, எம்பியாக இருக்கிறாரு, மந்திரியாக இருக்கிறாரு, முக்கியமான கட்சி தலைவராக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவரை மேடையில் கொண்டு நிறுத்தி ஒரு ஆவிக்குரிய சூழலில் அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு பின்னால் இருக்கின்ற பொய், புரட்டு, நீதியற்ற, நேர்மையற்ற, நியாயமற்ற மாய்மாலான செயல்பாடுகள் இவைகளை எதையும் கண்டுகொள்ளாமல் அவர்களை தேவ ஊழியக்காரர்கள் என்று சொல்லி காட்டுகிற ஒரு நிலைமை மிக தவறானது. இப்போ நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறோன்னா, அவங்க எம்எல்ஏ ஆகவோ எம்பி ஆகவோ அமைச்சர் பதவியிலோ இருந்தால் அது வந்து அவர்கள் தேவனால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே வந்திருக்கிறாங்க, அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்களாக வந்திருக்கிறாங்க, அந்த விதமாக அடையாளம் காட்டுற ஒரு செயல்பாடு இருக்கிறது. இன்றைய நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குற இன்றைய அரசியல்வாதிகள் ஒரு எலெக்ஷன் வந்தால் அதில் ஜெயிக்கிறதுக்கு எத்தனை தில்லுமுள்ளுகளை வந்து அவங்க கையாளுகிறாங்க, எத்தனை நேர்மையற்ற செயல்களை கையாளுகிறாங்க, எவ்வளவு குறுக்கு வழிகளை பின்பற்றுகிறார்கள், எவ்வளவு குளறுபடிகள் செய்கிறார்கள், எத்தனையோ தவறான வழிகளை பின்பற்றி தான் பெரும்பாலான அரசியல்வாதிகள் ஒரு எம்எல்ஏ ஆகவோ எம்பி ஆகவோ வருகிறார்கள். இது உலகத்தில் சாதாரண நிகழ்வாக இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களை நம்முடைய கிறிஸ்தவ மேடைகளை அழைத்து வந்து இவர் வந்து கர்த்தரால் நியமிக்கப்பட்ட ஒரு ஊழியக்காரரு, இவர் இவர் கர்த்தருடைய அதாவது கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்டவர் அப்படிலாம் சொல்லும் பொழுது இது கர்த்தருடைய பரிசுத்தத்தையும் கர்த்தருடைய நீதியின் நிலைப்பாட்டையும் நாம் வந்து கொச்சைப்படுத்துகிற ஒரு செயலாக இருக்குது. இப்போ ரோமர் பதிமூன்றாம் அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்க உண்மை, எந்த மேலான அதிகாரத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும். அரசு அதிகாரிகள் இருக்கிறாங்க, அரசு நிர்வாகங்களை செய்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம கீழ்ப்படியணும். இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, இல்லை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, இல்லைன்னா பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, இல்லைன்னா ஆர்டிஓ இருக்குது. இந்த மாதிரி மக்களுடைய வாழ்க்கைகளை ஒழுங்குபடுத்துகிற, அதாவது நிர்வாகம் பண்ணுகிற, அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுகிற, இப்போ ஒரு கலெக்டராக இருக்கிறாரு, இல்லை ஒரு முனிசிபல் சேர்மனாக இருக்கிறாரு, இந்த மாதிரி நிறைய பதவிகள் இருக்குது. அவர்கள் ஒரு நிர்வாகத்தை பண்ணும் பொழுது அதற்கு நம்ம கீழ்ப்படியணும். அரசு அதிகாரிகள் அவர்களுடைய அந்த அரசு கொடுத்த பொறுப்புகளை நிறைவேற்றுகிற பொழுது அதற்கு நம்ம கீழ்ப்படியணும். அதைத்தான் வந்து ரோமர் பதிமூன்றுல வந்து அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறார். அந்த காலத்தில் அதாவது அரசாங்கத்துக்கு நீங்கள் எதிர்த்து போகிறது, அதாவது அரசாங்கத்தினுடைய நியாயமான செயல்பாடுகளை எதிர்த்து போகிறது. நாம் ஆண்டவருக்கு மட்டும்தான் கீழ்ப்படியணும், அரசுக்கெல்லாம் கீழ்ப்படியக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்கள் சட்டத்திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள், ஒழுங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள், அவர்கள் வந்து நாட்டினுடைய அரசை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்ள, அவர்கள் ரிபல்லியஸாக இருப்பாங்க. அப்படிங்கிற மாதிரி ஒரு கெட்ட பேர் வரக்கூடாது என்பதற்காகத்தான் ரோமருக்கு எழுதுகின்ற பொழுது மேலான எந்த அதிகாரத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். ஏன்னா தேவனால் என்று ஒரு அதிகாரம் இல்லை. என்றால் ஒரு நாட்டை நிர்வாகம் பண்ணுவது தொடர்பாக பல அதிகாரங்கள் இருக்கிறது. இந்த அதிகாரங்களை அவர்கள் செயல்படுத்துகிற பொழுது நாம் அதை கீழ்ப்படியணும். அதற்காக தேவனுக்கு உகந்ததல்லாத முரண்பாடான சில காரியங்களை அவர் கொண்டு வந்து அதை நம்மை பின்பற்ற சொன்னால் அந்த நேரத்தில் உலக ராஜாவுக்கு நம்ம செவி கொடுப்பதா, உன்னத ராஜாவுக்கு செவி கொடுப்பதா என்பதை நாம் முடிவு செய்யணும். ஏன்னா தானியேல் வந்து ஒரு நாட்டுக்கு பிரதம மந்திரியாக இருந்த வேளையில கூட ஒரு ராஜாவுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பது அவன் வந்து முடியாதுன்றான். ஏன்னா அது தேவனுடைய சட்டத்துக்கு எதிராக இருக்கு. தேவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணக்கூடாதுன்னு சொன்ன வேளை அதெல்லாம் பண்ண முடியாது, நான் பண்ணித்தான் ஆவேன்னு சொன்னான். அப்போ ஒரு ரோமர் பதிமூன்றாம் அத்தியாயம்னா நம்ம நிர்வாகங்கள் பண்ணுறவங்களுக்கும் நாட்டுடைய சட்ட ஒழுங்கை வந்து செயல்படுத்தணும், நம்ம கீழ்ப்படியணும், நாம் வந்து ரிபல்லியஸ், அதை கலகக்காரலாக இருக்கக்கூடாது, அதைத்தான் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் ரோமை அரசாங்கம் ரொம்ப சிஸ்டமேட்டிக். அவங்க ஒரு பேரரசாக இருந்தாலும் அவங்களுக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் அவர்கள் செயல்படுத்துகிற நிர்வாகம்லாம் நிறைய சட்ட ஒழுங்குகள் உட்பட்டிருக்கணும். சில குறைபாடுகள் அங்கங்கே இருக்கும், இருந்தாலும் ஆனாலும் ஓவரால் பார்க்கும் பொழுது அவர்கள் ரோம அரசாங்கத்தினுடைய ரொம்ப கடுமையான கட்டுப்பாடு உட்பட்டவர்கள். ஆனால் இன்றைய அரசியல் சூழல் அப்படி அல்ல. இன்றைய அரசியல் தலைவர்கள் பதவிகளை பிடிக்கிற விதங்களே வேறு, மக்களிடத்துல வாக்குகளை வாங்குகிற விதங்களே வேறு. ஆயிரம் பொய்களை சொல்லித்தான் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். ஆயிரம் விதமான மக்களை ஏமாற்றுகிற விதமான காலம் செய்தவர். அப்படி இருக்கும் பொழுது நாம் வந்து அவர்களுக்கு எதிராக போகணும், அவர்களை எதிர்த்து நிற்கணுங்கிறது இல்லை. ஆனால் அப்படிப்பட்டவர்களை நம்முடைய ஆதாயத்துக்கு அரசியல் மேடையில் கொண்டு வந்து, ஆன்மீக மேடையில் கொண்டு வந்து இவங்களுடைய ஆதரவு நமக்கு இருந்தால் நம்ம ஸ்தாபனத்துக்கு நல்லது, நாளைக்கு ஏதாவது ஒரு அப்பன் வந்தால் இவங்களை வச்சு நம்ம சாதிச்சுக்கலாம், நமக்கு ஒரு உதவி, அந்த நோக்கத்தில் கொண்டு வந்து விட்டு அந்த ரோமர் பதிமூன்றை சுட்டி காட்டி தேவனால் எல்லா பதவியும் இருக்குது, எல்லா அதிகாரமும் இருக்குது, அதனால் இவர்களும் தேவனுடைய ஊழியக்காரங்க. ஒரு காலத்தில் வந்து நேபுகாத்நேச்சாரே வந்து கடவுள் வந்து ஒரு குறிப்பிட்ட திட்டத்துக்கு உபயோகிச்சார், அந்த எருசலேம் தேவாலயத்தை உடைக்கிறது. அப்பொழுது நேபுகாத்நேச்சாரையும் கடவுள் வந்து என்னுடைய ஊழியக்காரன் தான் சொன்னார். அதே நேரத்தில் சூழ்நிலை அடிப்படையில் காலை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒருத்தர் எம்எல்ஏ வராருன்னா நம்ம உடனே சொல்லிக்கூட இவரை எம்எல்ஏ ஆக்குறது தேவன் தான்.
தேவன் அனுமதித்தார். அவரே எம்எல்ஏ ஆக்கல. ஒருவர் எம்பியா வர்றன்னா இவரை எம்பி ஆக்குனது கர்த்தர் தான். ஒருவர் சிஎம் வர்றா இவரை சிஎம் ஆக்குறது கர்த்தர். அப்படிலாம் எடுத்துக்கணும். ஆண்டவரால் எல்லா அதிகாரமும் ஆண்டவரால் அறியப்பட்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா அரசாங்கங்களும் ஆண்டவருக்கு தெரியும். தானியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் சொல்லப்படி ஒரு அரசை அவரை கொண்டு வர முடியும், வீழ்த்த முடியும், ஒருவனை உயர்த்த முடியும், ஒருவனை தாழ்த்த முடியும். அதே நேரத்தில் உலகத்தில் ஏற்படுகிற அத்தனை அரசாங்கங்களும் ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தான் இந்தந்த மாநிலத்துக்கு இந்தந்த முதலமைச்சரை வச்சிருக்கிறார், இந்தந்த நாட்டுக்கு இந்தந்த அதிபரை வச்சிருக்கிறார் அப்படின்னு பார்த்தா இப்போ ஈரானில் வந்து கோமேனி இருக்கிறார், அதையும் ஆண்டவர் தான் நியமிச்சார். ஒரு காலத்தில் ஈராக்கில் வந்து சதாம் ஹுசேன் தான், அதையும் ஆண்டவர் தான் வச்சிருந்தார். ஹிட்லர் இருந்தார், அதையும் ஆண்டவர் தான் வச்சார், அவர் தான் நியமிச்சார். நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கும். எனவே பல்வேறு விதமான நேர்மையற்ற, குளறுபடியான, தில்லுமுள்ளான, உண்மையற்ற, ஒழுங்கற்ற பல்வேறு வழிகளின் வழியாக நடந்து வந்து அரசியல் பதவிகளை பிடித்து பல காலம் செய்கிற பொழுது அவர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும், அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுப்பதற்கு வழிகளுக்காக பார்க்கணும். அதே நேரத்தில் அவர்களை மேடையில் கொண்டு விட்டு இவர் கர்த்தரால் நியமிக்கப்பட்டவர், இவரை கர்த்தர் தான் ஊழியக்காரராக வச்சிருக்கிறாரு அப்படின்லாம் போடும் பொழுது இது வந்து தேவனுடைய பரிசுத்துக்கு எதிரான செயல். அந்த விதமான பல காரியங்களை இன்றைக்கு பல ஊழியக்காரங்க செய்கிறாங்க. எதற்காக செய்கிறாங்கன்னா அவர்களுடைய நிறு அமைப்புகளுக்கு அது அவசியமாக இருக்கும். நாம் அதுக்கு அரசியல் தலைவர்களெல்லாம் வெறுக்கணும், விரோதிக்கணும், அவங்கள வந்து நம்ம கண்டுக்க கூடாது, அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் ஞானமாக நடந்து கொள்ளணும். எப்பொழுதுமே சரியத்தான் சரின்னு சொல்லணும், சரியற்றதை சரியற்றதான் சொல்லணும். இன்றைக்கி பல ஆன்மீக மேடையில் அரசியல் தலைவர் வந்து உட்கார்ந்து இருக்கிறவங்கள நீங்கள் நீதியை பற்றி எப்படி பேசுவீங்க? நீதியை பற்றி பேசினா அவங்கள பாதிக்கும். யோவான் ஸ்நானம் வந்து அன்றைக்கி ஏரோது ஒரு தப்பு பண்ணணும் ஓங்கி சொன்னான். இன்றைக்கி அது போன்ற ஒரு சூழல் இருக்கிறதா? ஆனால் யோவான் ஸ்நானம் பேசுகிற கூட்டத்தில் ஏரோதுவே வந்து சீஃப் கெஸ்ட்டாக கொண்டு வச்சா யோவான் என்ன பேச முடியும்? ஆக இன்றைக்கு அரசியல் தலைவர்களை தில்லுமுல்லு பண்ணுற பல அரசியல் தலைவர்களை மேடையில் கொண்டு வச்சுக்கிட்டு இவர் வந்து கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டவர், இவரை கர்த்தர் தான் நியமிச்சிருக்கார், இவரை எம்எல்ஏ ஆக்கணும் ஒரு கர்த்தர் தான், இவர் எம்பி ஆக்கணும் ஒரு கர்த்தர் தான், இவர் அமைச்சராக்கணும் ஒரு கர்த்தர் தான் அப்படிலாம் சொல்லும் பொழுது இது வேதத்தை சரியாக புரிந்து கொள்ளாதனுடைய விளைவு. அது மட்டும் இல்லை, சுய லாபத்திற்காக தவறான ஒரு முன்மாதிரியை ஏற்படுத்துகிறது. எனவே இது போன்ற காரியங்களை நாம் சரியாக கவனிக்க வேண்டும். உண்மையின்படி வாழாதவர்கள், சத்தியத்தின்படி வாழாதவர்கள் எல்லாம் தேவனால் நியமிக்கப்பட்ட ஊழியக்காரர்கள் என்று சொல்லி காட்டுகிற இது போன்ற வேதத்துக்கு முரண்பாடான செயல்களை நாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அவைகளை எதிர்க்க வேண்டும் என்பதுதான் உண்மை.